You can now make online payments Shri Kote, Municipal Council via GovPay. நாங்க நாலு மணி போல போய் கடலுக்கு நேற்று நாலு மணி போல் போய் இந்த ஜிபிஎஸ்சில் விலை படுத்துகிட்டு வரனாங்க விலையை அடித்து எப்படி காலம் அஞ்சு மணிக்கு விழா நங்கூரம் முறைக்கினாங்க அடித்து ஒன்றரை அந்த விலை இந்த துண்டு விளை இந்த வில ஒன்றரை மைல் தூரம் படுத்ததிலிருந்து இறக்கி நின்றது அவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு போயிட்டு அவங்க இந்த மாடி தூக்குற நேரம் வெட்டி போட்டு அள்ளி போட்டுவிட்டு போன விலை தான் அனுபவம் அவங்க க கையால் ஆள் இழுக்கிற கசப்புரையில் தானே மிஷின் தானே அவங்களை அந்த டைம் முடிய தூக்குவான் வாரதை வெட்டி போட்டு போட்டுட்டு போயிடுவாங்க இந்த துண்டு தான் எடுத்து கொண்டிருந்தேன் நாங்கள் நேற்று மட்டும் எண்பது லிட்டர் எண்ணெய்க்கு இந்த இந்த விலையை எடுக்கிறதுக்கு எண்பது லிட்டர் எண்ணெய்க்கு மட்டும் இங்கேயும் ஓடி இந்த மொத்த கம்பாத்தை இழுத்து அறுக்கிறாண்டா இப்படி மடியாக இருக்கும் பாருங்கள் அவன்ட அப்போ இந்த அந்த சூட விலையிலெல்லாம் மாட்டினா இதனையும் எடுக்கவே இல்லாத என்ன இந்த கம்பான் கூட எனக்கு சரி வராது ஏன்னா அந்த அவன் அந்த இரும்பு அந்த மடியில் பட்டு உருவப்பட்டுரும் இனி நாங்கள் இது விட்டால் நாங்கள் பேர்க்கடலில் போட்டுட்டு இது இழுத்தா இது அறந்துடும் விலை இல்லாமல் போய்டும் கம்பான் இந்த பிணை ஒன்றுமே எடுக்கல வெட்டு வேலை கடல் இல்ல இது மட்டும்தான் கிடந்தது வந்து இப்ப ஏன் நாங்க மாட்டோம் அமைச்சர் என்ன செய்ய போற அப்படியே இருக்க போறாரா இல்லையென்றால் இதுக்கு ஒரு முடிவு எடுக்க செய்கிறாங்க அப்ப நாங்கள் என்ன தொல் செய் பிச்சி அட் சாப்பிட்றதுக்கு ஆ ஓட்டு போட வந்து கேட்குறீங்க நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் அதை செய்வோம் கடைசியில் ஒன்றுமே செய்கிறீங்க இல்ல ஏசு ரூமுக்கு இருந்து கொண்டு சார ஊழல் கல ஒன்று காய்க்கிறது மட்டும்தான் வேலை நாங்கள் வெயில் வாங்கி நாங்கள் போய் சாகுறோம் முதல் இருந்த அமைச்சர் என்ன டக்ளேஸ்வனந்தான் வந்து பார்க்குறவர் சந்திக்கிறவர் எங்களை இந்த பிரச்சனை என்று கேட்குறவர் ரோலர் கலைக்கு அனுமதி தாரவர் இப்போ ஒன்றுமே இல்லை இப்போ எங்களுக்கு பாதுகாப்பு தர இடத்துல நேவி ரோலர்காரனுக்கு தான் நேவி பாதுகாப்பு கொடுக்குறேன் கடலில் எங்கள்கிட்ட பாஸ் கேட்குறானுங்க கட கடலில் நாங்கள் விலை எழுந்து போட்டால் சரியாக செய்கிறேன் ரெண்டு கட அவ்வளோதான் அதை பயில் அப்படிங்க அடுத்த இதை போய்க்கிடக்கு வந்து இது இந்த சுருக்கு வேலை செய்கிறதால இங்கில சிறு தொழில்கள் எல்லாம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்குது அவை இப்போ எங்களுக்கு மீன்கள் தன்றாலும் எங்களுக்கு மீன்கள் வந்து விற்கையில ஆ சரியான மெலிவுகள் அப்படி இதாக போகுது சரியாக அவையெல்லாம் வந்த எங்களுக்கு கூட அடியாக வெனிப்பாட்டும் அந்தமாதிரியே மற்ற அது வந்து இந்திய நிலுவப்படம் வந்து இப்போ ஒரு அஞ்சாறு நாளாக வந்து கரையை வந்து அடிக்கிறாங்க இப்போ எல்லாம் அஞ்சாறு வலி இல்ல போயிட்டுது இப்போ இன்றைக்கும் பல பார்க்க போன இடத்துல அவங்க வந்து அடித்து கொண்டு நிற்கிறாங்க நேவிகாரம் இரநூறு பார்த்து கொண்டு இருக்கணும் இப்போ அதை வந்து வே கடத்தொழில் அமைச்சராக வேத கதை தான் இதுங்களுக்கு ஒரு உடனடியாக அனுப்பாட்டி ஒரு முடிவு எடுக்கணும் இதால் இப்படி செய்கிறதால நாங்கள் இங்கட தொழில்களை இழுத்து வச்சு போட்டு நாங்கள் கரையை தான் இருந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படணும் இங்கே கடத்தொழில் இப்படி அழிஞ்சு போக போதும் அதுக்கு இவைதான் உடனடியாக இந்த ஒரு ரெண்டு நாள் முறை நடவடிக்கை எடுக்கணும்